வணக்கம் நண்பர்களே, நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி என்ன பதிவுனா, நமது சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட சொன்ன விஷயம், tentative answer keyல எனக்கு மார்க் அதிகமாக இருந்தது, பட் final answer keyல மார்க் குறைஞ்சி போச்சு. இதுக்கு என்ன காரணம்? ஒன்று, நான் இதால் வந்து ரொம்ப மன உளைச்சல் அடைந்திருக்கேன், இதை தீர என்ன வழி? ரெண்டு, நண்பர்களே, நாம் சொல்கிறது என்னன்னா, tentative answer keyன்றது டென்டேட்டிவ் மட்டும்தான், ஒரு தோராயமான ஒரு விடை குறிப்பு தான், சரிங்களா? மற்றபடி அதுதான் ஃபைனல் அப்படின்னு வந்து கவர்மெண்ட்டு சொல்லலை. இதில் ஆட்சேபனை இருந்தால் நீங்கள் உங்களுடைய ஆதாரத்துடன் அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க மேஜரில், குறிப்பாக எனக்கு தெரிந்த என் நண்பர் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில மேஜரு, அவரு வந்து பார்த்தோன்னா ஒரு பத்து கொஷின் தவறாக இருக்குது, இப்போ எனக்கு எழுபத்தி ரெண்டு வந்திருக்கு, நான் வந்து பத்து கொஷின் பண்ணேன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு எண்பது ரீச் ஆவேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். அவரும் எல்லா ஆதாரத்தையும் லைப்ரரிலாம் போய் தேடி பிடிச்சி அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் வந்து போட்டிருந்தார். ஆனால் இருந்த போதிலும் மதிப்பெண்கள் வரல, இருந்த போதிலும் மதிப்பெண்கள் வரல. இதுக்கு என்ன காரணம்? அவங்க வந்து சரியான எவிடன்ஸாக அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க, கரெக்டான ஒரு எவிடன்ஸ், அது புத்தகமாக இருக்கணும், சரிங்களா? தமிழ்நாடு பாடநூல் கழகமாக இருக்கணும், இல்லைன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆத்தர்ஸ், சரிங்களா? அவங்க வந்து நம்ம தமிழக அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த ஆத்தர்ஸாக இருக்கணும். அவங்க சொன்ன விஷயத்தை தான் நம்ம வந்து ஆதாரமாக எடுக்கணும், சரிங்களா? சிலர்லாம் வந்து நோட்ஸு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நோட்ஸு ஃபோட்டோ எடுத்து இது மாதிரிலாம் வைத்திருக்கிறாங்க, சரிங்களா? அதுக்கெல்லாம் மதிப்பெண்கள் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக தர மாட்டாங்க. அதால் தான் வந்து பார்த்திங்கன்னா இருந்த மார்க்லேயே வந்து குறைஞ்சி போச்சு, சரிங்களா? இருந்த மார்க்லேயே குறைஞ்சி போச்சு. எனக்கு தெரிஞ்சு இப்போ அவர் ஆங்கிலம் இல்லாத சொன்னார், எழுபத்தி ரெண்டு இருந்தது, அதிலே வந்து அவருக்கு குறைஞ்சி போச்சு.
சரிங்களா? அதால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இனி வரும் காலங்களில் கூட trb வந்து நம்ம exam கனெக்ட் பண்ணும்போது தவறான ஒரு ஆன்சருக்கு விடை குறிப்பை வந்து அவங்க கொடுக்கும்போது நம்ம அதற்கான ஆதாரங்களை சரியான வழியில் சரியான அந்த அங்கீகரிக்கப்பட்ட விதத்தில் வந்து அந்த ஆன்சர் வந்து ஆன்சர் விடை குறிப்பு எடுத்து அதுக்கப்புறம் நம்ம ட்ராக்கரில் வந்து நம்ம போடணும். சரிங்களா? இதுதான் என்னுடைய அட்வைஸு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதால் வந்து குழம்பி போயிருக்கிறேன் அப்படின்றாரு. இதில் ஒரு குழப்பமும் இல்லை. சரிங்களா? எனக்கு தெரிந்து இன்னொரு நண்பர் ஒருத்தர் எண்பத்தைந்து மதிப்பெண்கள், சரிங்களா, எண்பத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கிறார். நான் அதை கூட என்ன சொன்னேன் அவர்கிட்டனா, இதில் வந்து குழம்புறதுக்கு எதுவுமே இல்லைங்க, நீங்கள் சரி இவ்வளோ கிட்ட வந்துட்டீங்க, இருந்த போதில் நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு தான் நான் வந்து நான் அட்வைஸ் பண்ணேன். சரிங்களா? அதேமாரி தான் இதே மாதிரி குழப்பத்தில் இருக்கிற அனைத்து தேர்வர்களுக்கும் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், இது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதே நினைத்துக்கிட்டு வரப்போகிற எக்ஸாமுக்கான வாய்ப்பை வந்து இழக்காதீங்க நண்பர்களே. திருப்பி திருப்பி அதே தான் சொல்கிறேன், குழப்பமடைய வேண்டாம், அழகாக படிங்க. வரப்போகிற exams எது முன்கூட்டியே வருதோ அந்த exam அட்டன் பண்ணி சீக்கிரமாக ஒரு அரசாங்க அதிகாரியாக மாறுங்க என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தயவுசெய்து குழப்ப வேண்டாம். நன்றி.